எவ்வளவோ பேர் தியானம் பண்ணியும் தவம் பண்ணியும் இறைவனை தன்னுள்ள காணணும்னு சொல்லி எவ்வளவோ மலைகள், காடுகள், அது மட்டும் இல்லாத தியான யோக பயிற்சிகள்லாம் நிறைய பண்றாங்க. ஆனா அவங்களாலெல்லாம் தன்னுக்குள்ள அந்த இறைவனை பார்க்க முடியல. ஏன் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அதற்கு ஒரு சூட்சம ரகசியம்ங்கிறது இருக்கு. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லயுமே மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுவாமிக்கு வெளியில அந்தந்த சுவாமிக்கு ஒரு வாகனம் இருக்கும். அது என்ன ஐதீகம் அப்படிங்கும்போது அந்த வாகனத்தின் வழியாக தான் சுவாமிக்கு சுவாசம் போறதா அந்த ஐதீகம். தாயுடைய கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய குழந்தைக்கு எப்படி தொப்புள் கொடி வழியாக சுவாசம் கிடைக்கிறதோ அது போலதான் இதோடைய ஐதீகம். அப்ப அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கும்போது நீங்க நல்லா ஒண்ணு கவனிச்சீங்கன்னா நம்மளுடைய மூக்கு பகுதி பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமான் வந்து அமர்ந்திருப்பது போல ஒரு காட்சி தெரியும். மூக்கை மட்டும் நீங்க நல்லா கவனிங்க. அதனாலதான் எல்லா சித்தர்களும் வாசி யோகம் செய்ய சொல்லி நம்மளை சொன்னது. அப்ப வாசி அப்படிங்கிறது என்னன்னா சுவாச பயிற்சியை தான் வாசி பயிற்சின்னு சொல்லுவாங்க. அந்த வாசி தான் சிவான்னு மாறும் திருப்பி போடும்போது. அந்த சுவாசத்தை கவனிக்க சொன்னதற்கான அர்த்தமும் அதுதான். ஒரு எம்பெருமான் ஈசனா இருக்கட்டும், சித்தர்களா இருக்கட்டும், மகான்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க ரூபமா பார்த்திருப்பீங்க. அவர்களை அருரூபமா தரிசிக்கணுங்கும் போது உங்களுக்குள்ளதான் நீங்க தரிசிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கும், நீங்கள் அமைதியாக ஏகாந்தமான ஒரு அறை அல்லது ஒரு ஏகாந்தமான ஒரு நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அமர்ந்து உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கணும்.
போது வந்து.
எப்படி அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய பிருவ மத்தியில நீங்கள் யாரை தரிசிக்க வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அவர்களை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பிருவ மத்தியில நீங்க கவனத்தை செலுத்தி உங்களுடைய சுவாசத்தை மட்டும் கொண்டு போய் நீங்க அந்த ஆக்ஞால வந்து செலுத்தணும். சுவாசத்தை கவனிச்சு அந்த சுவாசத்தின் மீது மட்டும் கவனம் செலுத்தி இந்த சுவாசத்தை கொண்டு போய் நீங்க சேர்க்கும் போது நீங்கள் யாரை தரிசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுடைய தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் முறையான பயிற்சி செய்யும் போது கண்டிப்பா கிடைக்கும்.